அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது தெய்வீக மனம் கமழும் ஆடி மாதத்தின் மகிமை. இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். தமிழ் மாதங்கள் 12இல் மிக முக்கியத்துவமும் தெய்வீகமும் நிறைந்த மாதம் ஆடி. இந்த மாதம் இறை வழிபாட்டிற்கும் இயற்கைக்கும் மிகவும் உகந்தது. மேலும் இது கற்கடக மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மாதத்தில் குலதெய்வம், கிராம தேவதை மற்றும் அனைத்து தெய்வங்களுக்கும் சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. ஆடி மாதத்தில் பண்டிகைகள், கோவில் திருவிழாக்கள் என்று வந்தபடியே இருக்கும். ஆன்மீகத்திலும் இறை வழிபாட்டிலும் ஈடுபட வேண்டியிருப்பதால் இறைவனை துதிப்பதற்கும் சிந்தனை செய்வதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று தரிசனம் செய்வதற்கும் இடையூறாக மற்ற விழாக்கள், நிகழ்ச்சிகள் இருந்துவிடக்கூடாது என்பதற்காகவே மற்ற சுப விசேஷங்கள் இந்த மாதத்தில் பண்டை காலம் முதல் தவிர்க்கப்பட்டு வருகிறது. இதை தவிர ஆடி மாதம் விவசாயத்திற்கும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஆடிப்பட்டம் தேடி விதை என்பது போல இந்த மாதத்தில் விதை விதைக்கும் காலம் ஆரம்பமாகிறது. ஆடி மாதம் என்றாலே அம்மன் கோவில்களில் திருவிழாவும் கூழ் ஊற்றுவது வழக்கம். அறிவியல் பூர்வமாக ஆடி மாதத்தில் பருவநிலை மாறுபடுவதாலும் காற்று அதிகம் வீசும் காலம் என்பதாலும் பலவிதமான நோய்கள் பரவும். பருவநிலை மாற்றத்திற்கு ஏற்ற எளிமையான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக தெய்வத்தின் பிரசாதம் என்ற பெயரில் கூழ், மோர், இளநீர், வேப்பிலை ஆகியவற்றை சாப்பிடும் வழக்கத்தை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தி இருக்கின்றனர். ஆடி மாதத்தின் மகிமை. ஒரு வருடத்தின் மாதங்கள் இரு அயனங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயனம் எனவும், தை முதல் ஆனி வரை உத்தராயணம் எனவும் பிரிக்கப்பட்டுள்ளன. மழைக்கால தொடக்கமான தட்சிணாயனம் பொதுவாக அனைத்து இறை வழிபாடுகளுக்கு ஏற்றதாகவும், உத்தராயணம் திருமணம், உபநயனம், கிரகப்பிரவேசம் போன்ற முக்கிய நிகழ்வுகளுக்கு ஏற்றதாக இருப்பதாகவும் ஜோதிட ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. ஆடி மாதத்தில் இருந்து வரிசையாக அனைத்து பண்டிகைகளும் விரதங்களும் தொடர்ந்து வருகின்றன. தமிழ் மாதத்தின் நான்காவது மாதமான ஆடி தேவர்களுக்கு இரவு நேரத்தின் தொடக்க மாதம் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த காலத்தில் பகல் பொழுது குறைவாகவும் இரவு பொழுது நீண்டும் இருக்கும். விண்ணுலகில் இருந்த வேப்பமரம் மண்ணுலகம் வந்த அதிசயமும் இந்த ஆடி மாதத்தில்தான். பூமாதேவி அவதரித்த மாதமாக ஆடி மாதம் சொல்லப்படுகிறது. அரங்கனை மணப்பேன் என்ற உறுதியுடன் வாழ்ந்த ஆண்டாள் திரு அவதாரம் செய்ததும் ஆடிப்பூர நன்னாளில்தான். கருடாழ்வார் ஆடி மாதத்தில் சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அவரது பிறந்த தினம் கருட பஞ்சமி என கொண்டாடுகிறோம். அம்பிகைக்கு சங்கர நாராயணராக சிவபெருமான் காட்சி அளித்தது, கஜேந்திர மோட்சம் நடந்தது. இப்படி பல தெய்வீக நிகழ்வுகள் எல்லாம் இந்த ஆடி மாதத்தில் தான் நடந்தது. பார்வதியின் தவத்தை மெச்சிய பரமசிவன் ஆடி மாதம் அம்மனின் மாதமாக இருக்க வேண்டும் என வரம் கொடுத்தார். ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட அம்மனுக்கு சக்தி அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் மட்டும் சக்திக்குள் சிவன் அடக்கமாகி விடுகிறார் என்பது ஐதீகம். அப்பரடிகளுக்கு திருவையாற்றில் சிவபெருமான் கைலாய காட்சி அளித்ததும், ஆடி மாதம் சுவாதியில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கைலையில் இருந்து வெள்ளை யானையை அனுப்பி இறைவன் அழைத்து கொண்டதும் மற்றும் பட்டினத்தார், பெருமிழலை குறும்ப நாயனார், மூர்த்தி நாயனார், புகழ்ச்சோழ நாயனார் முக்தி பெற்றது என்று பற்பல தெய்வீக அற்புதங்கள் நிறைந்து இருப்பதாலும் ஆடி மாதம் ஒரு தெய்வீக மாதம் என்றால் மிகையில்லை. இந்த ஆடி மாதத்தில்தான் கற்புக்கரசியான கண்ணகி தனக்கு தவறாக நீதி வழங்கிய பாண்டிய மன்னனின் மதுரை மாநகரை எரித்ததாக வரலாறு கூறுகின்றது. தெய்வீக பண்டிகைகள் நிறைந்த ஆடி மாதம். ஆடி மாதத்தில் எல்லா நாளும் தெய்வீகம் நிறைந்தவை. எனினும் செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை அம்பிகைக்கு மிகவும் உகந்தவை. ஆடி வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு தவிர ஆடி பண்டிகை, ஆடி கிருத்திகை, ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி தபசு, ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, வரலட்சுமி விரதம், ஹயக்ரீவர் ஜெயந்தி ஆகிய பண்டிகைகள் தொடர்ந்து வருகின்றன. அம்மன் ஆலயங்களில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கரகம் எடுத்தல், பால்குடம் எடுத்தல், பொங்கல் வைத்து வழிபடுதல், தீ மிதித்தல், கூழ் ஊற்றுதல் போன்ற விழாக்களை மக்கள் நடத்தி வருகிறார்கள். என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இத்தகைய தெய்வீக மனம் கமழும் ஆடி மாதத்தில் வரும் பண்டிகைகள் மற்றும் திருவிழாக்களை நாம் கொண்டாடி இறைவனை மனமுருகி வழிபட்டு அனைத்து வளங்களையும் பெறுவோமாக. இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் ஆடி மாதத்தின் மகிமையை அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.